ஐஸ்கிரீம்னா எப்பவுமே எல்லாத்துக்குமே ஃபேவரட்டாக இருக்கும். அதுவும் சின்ன வயசில் சாப்பிட்ட சேமியா ஐஸ்கிரீம்னா யாருக்கு தான் பிடிக்காது. வெயில் காலமோ மழை காலமோ ஐஸ்கிரீமை விரும்பாதவங்களே இருக்க முடியாது. அதுவும் சிம்பிளாக அரை லிட்டர் பால்லையே வீட்லேயே பண்ணிடலாம். இதுக்கு அரை லிட்டர் பால் வந்து நான் ஃபேட் அதிகமாக இருக்கிற பால் எடுத்திருக்கேன். இந்த பாலை வந்து அடிகனமான பாத்திரத்தில் தான் சேர்த்து நம்ம கிளறணும். ஏன்னா அடி பிடிக்காமல் இருந்தால் தான் ஐஸ்கிரீம் செம்ம டேஸ்ட்டாக வரும். இது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணிடலாம். பாலில் அடுப்பில் வச்சுட்டு இதை கொஞ்சம் கிளறதுக்கு மட்டும்தான் டைம் ஆகும். ஆனால் இது ரொம்ப ஈஸி மெத்தட், ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே பண்ணிடலாம். நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். பால் வந்து கெட்டியான பால் சேர்க்கும் போது நமக்கு ஐஸ்கிரீமோட கன்சிஸ்டன்சி ரொம்ப சூப்பராக கிடைக்கும். இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆனனால வீட்டில் குழந்தைங்களோ பெரியவங்களோ எல்லாருமே ஐஸ்கிரீமோ இல்லை சில்லுன்னு இருக்கிற ஏதோ ஒரு ப்ராடக்ட் தான் சாப்பிட விரும்புவாங்க. பால் நல்லா கொதிச்ச உடனே நான் ரெண்டே ஸ்பூன் வந்து பால் பவுடர் சேர்த்துறேன். பால் பவுடர் சேர்த்தும் போது பால் இனியும் கெட்டித்தன்மையும் கொடுக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சேர்த்தும் போது நம்ம ஐஸ்கிரீம் வந்து ரொம்ப சூப்பராக வரும். நம்ம கடைகளில் சாப்பிட்ற மாதிரி அவ்வளோ சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். அதுவும் நம்ம சில்லு சில்லுன்னு சாப்பிடும்போது அவ்வளோ சுவையாக இருக்கும். இனிப்புக்காக நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு கப் சேர்த்துருக்கேன். நமக்கு விருப்பம் போல் நம்ம சர்க்கரை சேர்த்தணும். ரொம்ப அதிகமாக சேர்த்த வேண்டாம், ஏன்னா திகட்டிடும். பால் சுண்ட சுண்டவே அதோட டெக்ஸ்டர் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் ஐஸ்கிரீம் செஞ்சு பழகிட்டீங்கன்னா இனிமேல் கடையிலேயே வாங்க மாட்டீங்க. நான் இன்னொரு பக்கம் சுடு தண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம பண்ண போகிறது வந்து பால் சேமியா, நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரெட்டுங்க. இதை வந்து ரொம்ப வேக வைக்கக்கூடாது. கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரே நிமிஷம் ஒரு கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ஆட்டை ஆட்டிட்டு அதுக்கப்புறம் வடிகட்டி எடுத்துடணும். அப்போ தான் ஒன்றுக்கு ஒன்று உதிரியாக இருக்கும். இதில் நம்ம எதுவுமே சேர்த்த வேண்டியதில் பால் சேமியா செம்ம சூப்பராக இருக்குங்க. அந்த ஐஸ்கிரீமில் அந்த சேமியா சாப்பிடும்போது வரும் பார்த்தீங்களா, பழைய நினைவுக்கே நம்மளை கூட்டிகிட்டு போயிடும். ஐஸ்கிரீம் பண்ணும்போது அந்த சைடெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்து விடுங்க. டேஸ்ட்டே அதில் தான் இருக்குது. நம்ம ஒரு தட்டில் ஊற்றி பார்த்தா ரொம்ப சீக்கிரமாக ஓடக்கூடாது, இந்த மாதிரி மொல்லமாக போகணும். அப்போ தான் நம்ம ஐஸ்கிரீமோட கன்சிஸ்டன்சி ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த மெத்தட் பிகினர்ஸ்க்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா கிளறினதுக்கப்புறம் கேஸை ஆஃப் பண்ணணும். நம்ம கிளறும் போது மெயினாக பார்க்க வேண்டியது லோ ஃப்ளேமில் இருக்கான்னு. லோ ஃப்ளேமில் வச்சு கிளறினா தான் அடியெல்லாம் பிடிக்காது. இது வந்து கொஞ்சம் கூலாகட்டும். கூலாகிற வரைக்கும் எனக்கு பொறுமை இல்லை, நான் ஃபேன் கடியில் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம தண்ணியில் போட்டோம்ல சேமியா, அதையும் அதில் போட்டு ஒரு கிளறு கிளறணும். நான் கிளறும் போது வீடியோ எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன், அதனால தான் திட்டு திட்டாக தெரியுது பார்த்தீங்களா. இதை ஒரு டம்ளரில் அப்படியே ஊற்றிட்டு நம்ம ஃப்ரீசரில் ஒரு நாலு மணி நேரம் வச்சாலே போதும், சூப்பரான சுவையான ஐஸ்கிரீம் தயாராகிடும். சேமியா பிடிக்காதுன்னு சொன்னால் கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம். நம்ம வீட்லேயே எந்த விதமான கெமிக்கலும் சேர்த்தாம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணிடலாம். அதோட டேஸ்ட்டு கூட மேக்ஸிமம் நம்ம கடையில் எப்படி வாங்குகிறோம் அதே மாதிரி தாங்க இருக்கும்.
நல்லா கூல் ஆனதுக்கப்புறம் ஒரு பேப்பர் போட்டு அப்படியே அதுக்கு மேலே ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சா சூப்பரான ஐஸ்கிரீம் தயாராகிடும். வேர்த்து வர தண்ணியெல்லாம் அந்த ஃபாயில் பேப்பர்லேயே கலெக்ட் ஆகிடும். நம்ம கடைகளில் வாங்குற குல்ஃபி ஐஸ் எப்படி இருக்கும் அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். பால் நல்லா சுண்டி அதோட எசன்ஸ் எல்லாம் அந்த பாலில் இறங்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். சுகர் மட்டும் நமக்கு தேவையான அளவில் போட்டுக்கணும். ஐஸ்கிரீம் எப்போவுமே எல்லாத்துக்குமே ஒரு ஃபேவரட்டான விஷயம் தானே. இந்த ஹோம்மேட் ஐஸ்கிரீமை ஒரு நாலு மணி நேரம் மட்டும் ஃப்ரீஸ் பண்ணால் போதும். அந்த நாலு மணி நேரம் எப்படா போகும்னு இருக்கும். என்கிட்ட மோல்டு இல்லாதனால நான் கிளாஸ்லேயும் ஒரு மூடிலையும் பண்ணியிருக்கேன். நம்ம எதில் வேணால் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட ஐஸ்கிரீம் மோல்டு இருந்தால் இதே மெத்தடை நீங்கள் மோல்டில் கூட ட்ரை பண்ணலாம். இல்லாதவங்க இதே மாதிரி கிளாஸில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான சுவையான ஐஸ்கிரீம் வீட்லேயே தயார். அதுவும் ஹைஜீனிக்காக நீங்களே வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். அது கடையில் ரெண்டு ஐஸ்கிரீம் வாங்குறதுக்கு இதில் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பிடலாம். அதுவும் டேஸ்டியாக ஹெல்த்தியாக இந்த மெத்தட் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வேலையும் சுலபமாக முடியும், செலவும் சிக்கனமாக முடியும். நாலு மணி நேரம் ஐஸ்கிரீமை ஃப்ரீசரில் வச்சு எடுத்த உடனே எல்லாமே நல்லா ஃப்ரீஸ் ஆகியிருந்தது. இப்போ அந்த ரப்பர் பேண்டை மட்டும் எடுத்துட்டு நம்ம தண்ணிக்குள்ளே ஃபஸ்ட்டு முக்கிட்டு அதுக்கப்புறம் குச்சியை வந்து நம்ம நட்டை வச்சோன்னா ஐஸ்கிரீம் ஈஸியாக வெளியில் வந்துடும். எந்த கஷ்டமுமே படாமல் வீட்டில் இருக்கிற கிளாஸ்லேயே நம்ம ஐஸ்கிரீம் பண்ணலாம். இப்போ ஃபாயில் பேப்பரை மட்டும் அப்படியே அழுங்காமல் எடுத்தால் போதும், சூப்பரான ஐஸ்கிரீம் தயாராகிடுச்சு. பாருங்களேன், கையில் எடுத்த உடனே அப்படியே பூ போல் வந்துடும். சாப்பிடும்போது அப்படியே குளு குளுன்னு இருக்கும். இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி வீட்லேயே சுலபமாக ஐஸ்கிரீம் செஞ்சிடலாம். ஐஸ்கிரீமுக்கு இந்த ஸ்டிக் இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம வந்து ஸ்பூனை திருப்பி வச்சு கூட யூஸ் பண்ணலாம். இல்லைனா நம்ம அப்படியே ஸ்பூன் போட்டு கூட சாப்பிடலாம். சரி, நம்ம குல்ஃபி மாதிரி பண்ணுறனால தான் நான் வந்து ஸ்டிக் நட்டை வச்சுருக்கேன். இப்படி பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரியலாகவே கிட்ஸ் எல்லாம் நல்லாவே என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வெயிலில் தவிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். எப்போவுமே செய்யும்போது நமக்கு ஒரு பங்கு தனியாக எடுத்து வச்சுருவோம்ல, அந்த மூடியில் ஊற்றுனது எனக்கு தான். எனக்கு குச்சியில் சாப்பிட்றத விட ஸ்பூனில் அழகாக எடுத்து சாப்பிட்றது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்காக தான் நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஒரே ஒரு குல்ஃபியை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக பார்க்கறக்கே அழகாக இருக்குங்க. ஆனால் நம்ம எதுவுமே ப்ரிசர்வேட்டிவ்லாம் சேர்த்தாதனால இதை வந்து நீங்கள் ரொம்ப நாளைக்கெலாம் ஸ்டோர் பண்ண முடியாது. ஒரு டூ டு த்ரீ டேஸ் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும். ஐஸ்கிரீமை மிஸ் பண்ணாமல் வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்து அசத்திடுங்க. அவ்வளோதான், சிம்பிளான சூப்பரான ஐஸ்கிரீம் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே ரெடி பண்ணிடலாம். அதுவும் சிம்பிள் அண்ட் குயிக்காக பத்தே நிமிஷத்தில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரெசிபி எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.